உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பகுத்தறிவு பகலவன்,
பகுத்தறிவு பகலவன்,
பெண் உரிமை போராளி,
பெண் உரிமை போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சனாதன ஒழிப்பு போராளி,
சனாதன ஒழிப்பு போராளி,
எங்கள் ஐயா பெரியாருக்கு,
எங்கள் ஐயா பெரியாருக்கு
50வது நினைவு நாளில்,
50வது நினைவு நாளில்
எழுச்சி தமிழர் ஆணை கிணங்க,
எழுச்சி தமிழர் ஆணை கிணங்க,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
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 விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
நம்முடைய தந்தை பெரியாருடைய 50வது நினைவு நாளில் எழுச்சி தமிழர் அவருடைய ஆணைக்கிணங்க தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து தொடர்ந்து எப்பொழுதும் எழுச்சி தமிழர்கள் வருகை புரிகின்ற பெரியார் திடலிலே வந்து அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை ஐயாவுடைய நினைவுகளை போற்றுகின்ற வகையில நம்முடைய திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர், கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் நினைவேந்தல் உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
பகுத்தறிவு தந்தை பெரியார் அவர்களுடைய இந்த 50வது நினைவு நாள் என்பது மிக மிக நெருக்கடியான ஒரு சூழலில் நாடு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நாம் இன்றைக்கு அவருக்கு வீர வணக்கத்தை செலுத்தியிருக்கிறோம். அடிப்படை உரிமைகளை மறுப்பது, இன்னும் குறிப்பாக தமிழினத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுப்பது என்கின்ற வகையில் இன்றைக்கு சனாதன சக்திகள் வலுப்பெற்றிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தமிழ் மண்ணில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தியலும் தந்தை பெரியாருடைய கருத்தியலும் ஏற்று சனாதனத்திற்கு எதிரான ஒரு யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மகத்தான தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். அந்த வகையிலே தான் இன்றைக்கு நாடு முழுவதும் பிஜேபி RSS Sangh பரிவாரை ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி எறிய வேண்டும் என்பதற்காக கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் கூட்டணி என்பது அதற்கான வித்தை விதைத்தவர் நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். இன்றைக்கு பல்வேறு நிலைகளில் சனாதன சக்திகளின் ஆதிக்கத்தை பார்க்கிறோம். அடிப்படையில் மனிதாபிமானம் இல்லாத செயல்களை மிக துணிச்சலாக நிறைவேற்றி வருகிறார்கள். பெரும் இயற்கை இடர்பாட்டுக்கு சிக்கியிருக்கக்கூடிய தமிழ்நாட்டிற்கு உரிய வகையிலே உதவியை செய்வது என்ற நிலையிலிருந்து கூட அதை செய்திடாமல் ஏளனம் பேசி ஏகாடியும் பேசி இன்றைக்கு மறுத்து வருகிறார்கள். இன்றைக்கு தந்தை பெரியாருடைய 50வது நினைவு நாளில் தொடர்ச்சியாக நாம் களமாடி வரக்கூடிய சனாதனத்தை வேறறுத்து ஜனநாயகத்தை வென்றெடுக்க வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில் ஜனநாயகம் வெல்லும் என்று 2024 இந்தியா முழுவதும் அந்த குரல் எதிரொலிக்கின்ற வகையில் அதற்கான அடித்தளத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருச்சியிலே நடத்துகின்ற மாநாடு ஏற்படுத்தி தரும் என்கின்ற வகையிலும், தந்தை பெரியாரை போற்றுவது என்பது அவருடைய கொள்கைகளை காப்பாற்றுவது, கருத்தியலை நிலைபெறச் செய்வது என்கின்ற வகையில் இந்த நினைவு நாளில் சனாதனத்தை வேறறுத்து புரட்சிகர சனநாயகத்தை வென்றெடுக்க தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையிலே தொடர்ந்து களமாடி அதை நிலைநிறுத்துவோம் என்று உறுதியேற்போம். நன்றி.
வருகை புரிந்திருக்கின்ற இரண்டு மாவட்ட செயலாளர்களில் ஒருவர் நினைவேந்தல் உரையும் மற்றொருவர் நன்றி உரையும் ஆற்ற இருக்கிறார்கள். அடுத்ததாக மாவட்ட செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் வழக்குரைஞர் சாரநாத் அவர்கள் நினைவேந்தல் உரையாற்றுவார்.
இன்றைக்கு தந்தை பெரியாருடைய 50வது நினைவு தினத்தில் வருகை தந்து எழுச்சி தமிழரின் தளபதிகளாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற மாநில பொறுப்பாளர்கள் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து இப்போது பெரியார் நினைவிடத்தில் மலரஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறோம். பெரியாரை, தந்தை பெரியார் அவர்களை பெரியாரின் பிறந்த தினத்தன்றும் நினைவு நாள் அன்றும் மனதில் கொள்கிற அல்லது நினைவில் கொள்கிற அரசியல் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் அல்ல, அரசியல் தலைவர் எழுச்சி தமிழர் அல்ல. தமிழகத்தின் ஏதோ ஒரு மூலையில் ஒரு ஒரு நொடியும் யாரோ ஒருவர் பெரியாரின் பெயரை விடுதலை சிறுத்தைகள் சார்பாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு முழக்கத்திலும் தமிழகத்தின் ஒவ்வொரு மூலையிலும் ஏதோ ஒரு இடத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியாரின் பெயரை சொல்லி வீர வணக்கம் செலுத்திக் கொண்டே இருக்கிற ஒரு இயக்கம் தமிழகத்தில் உண்டு என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான், எழுச்சி தமிழர் அவர்களுடைய தம்பிகள் மட்டும்தான். ஏனென்றால் இது வெறும் ஒரு தலைவர் அவர் இறந்து விட்டார் என்பதற்காக ஒரு சம்பிரதாயத்திற்காக சடங்கிற்காக செய்யப்படுகிற நினைவு அஞ்சலி அல்ல. மனதில், சிந்தனையில், கொள்கையில், எண்ணத்தில் ஒரு தலைவனை ஏற்றுக்கொண்டு அந்த தலைவனுடைய கோட்பாடுகள் தான் இந்த நாட்டை வழிநடத்த முடியும் என்கிற உறுதியை ஏற்று எழுச்சி தமிழரால் வடிவமைத்திருக்கப்பட்டிருக்கிற முழக்கம்தான் வீர வணக்கம் வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் தந்தை பெரியார் அவர்களுக்கும் மாமேதை மார்க்ஸ் அவர்களுக்கும் வீர வணக்கம் என்று சொல்லப்படுகிற தமிழகத்தை உசுப்பி விட்டு கொண்டிருக்கிற, தமிழகத்தை பகுத்தறிவு தளமாக வைத்திருக்கிற ஒரு வீர முழக்கமாகும். அப்படி பெரியாரின் சிந்தனையிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் செயல்பட்டு கொண்டிருப்பது என்பது பிறப்பால் ஏற்றத்தாழ்வு கிடையாது. மதவாதம் என்பது சமூகத்தை புரையோடி கொண்டிருக்கிற நோய், அது வீழ்த்தப்பட வேண்டும். சாதியம் என்பது சமூகத்தில் இருந்து அகற்றப்பட வேண்டும். முதலாளி தொழிலாளி என்ற ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பங்குதாரர் என்கிற சிந்தனை சமூகத்தில் வர வேண்டும். இப்படிப்பட்ட கோட்பாடுகளின் அடிப்படையில் தந்தை பெரியாரை வழிகாட்டியாக வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையால் அவர் வருடம் முழுவதும் 365 நாளும் நாங்கள் அவருடைய கொள்கைகளை பின்பற்றி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதை இந்த நினைவு தினத்திலும் எங்களுடைய முழக்கத்தில் அவர் வழியில் பின்தொடர்வோம் என்று அண்ணன் பார்வேந்தன் அவர்கள் முழக்கமிட்டு சபதம் ஏற்றோம். அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக தந்தை பெரியாரின் வழிகாட்டுதல் எழுச்சி தமிழரின் தலைமையிலே தொடர்ந்து செயல்படுவோம். பாசிச அரசு இன்றைக்கு டெல்லியை ஆண்டு கொண்டிருக்கிறது. தமிழகத்திலும் கால் ஊன்ற மிக மோசமாக மதவாத சிந்தனைகளை, சாதியவாத சிந்தனைகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். மதவாத சிந்தனை என்பதை விட சாதியவாத சிந்தனை, மதத்தை வைத்து தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாது என்பதற்காக சாதி குழுக்களை பயன்படுத்தி அரசியல் செய்யக்கூடிய சூழல் இருக்கிறது. இதை வேற இருக்கக்கூடிய ஒரே தலைமை, ஒரே கொள்கை என்பது தந்தை பெரியாரின் வழியில் நடத்தி கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அவர் நினைவு நாளில் சபதம் ஏற்போம், உறுதி ஏற்போம், மதவாதத்தை வேறறுப்போம், பாசிசத்தை ஒழித்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நிறைவாக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அன்புக்குரிய தோழர் வன்னியரசு அவர்கள் நினைவேந்தல் உரையாற்றுவார்.
தந்தை பெரியார் அவர்களுடைய இந்த நினைவு நாளில் நம்முடைய முன்னணி தோழர்கள், கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி அவர்கள், வழக்கறிஞர்களுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் பார்வேந்தன் அவர்கள், கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர், கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர் அண்ணன் தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்கள், மாவட்ட செயலாளர்கள் மரியாதைக்குரிய சார்ராஜ், அப்துல்,
வேலுமணி.
வேலுமணி ஆகிய தோழர்கள், மண்டல செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் லூதர்புரம் கார்த்திக் அவர்கள், இரா செல்வம் அவர்கள் உள்ளிட்ட இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கிற முன்னணி தோழர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைக்கு இரவு தலைவர் அவர்கள் இந்த நிகழ்வில் பங்கெடுக்க வேண்டும் என்று நேரலை வாயிலாக அழைப்பு விடுத்திருந்தார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க விடுதலை சிறுத்தைகள் தந்தை பெரியார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி அஞ்சலி செலுத்துகிறார்கள். தலைவர் அவர்கள் திருச்சியிலே அஞ்சலி செலுத்திவிட்டு சென்னைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக தலித் இயக்கங்கள் ஆரம்ப காலகட்டங்களில் தந்தை பெரியார் அவர்களுடைய படங்களையோ அவருடைய பெயரையோ தொடர்ச்சியாக புறக்கணித்து வந்திருந்தாங்க. அதற்கு காரணம் தந்தை பெரியார் அவர்கள் பிற்படுத்தப்பட்டவருடைய தலைவர், அம்பேத்கர் மட்டும்தான் தாழ்த்தப்பட்டவருடைய தலைவர் என்கின்ற அடிப்படையில் பரப்பப்பட்ட ஒரு செய்தி. அது அன்றைக்கு பார்ப்பனியம் அல்லது பார்ப்பனியத்தை நிலைநிறுத்தக்கூடிய, ஆரியத்தை நிலைநிறுத்தக்கூடிய உள்வாங்கி கொண்ட தலைவர்கள் தொடர்ச்சியாக தலித்துகளையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும், அதாவது தலித்துகள் ஓபிசி மக்களை பிரிக்கின்ற வகையில் அந்த சதியை செய்தார்கள். அந்த சதியை முறியடிக்கும் வகையில் முதல் முறையாக ஒரு அம்பேத்கர் இயக்கம், ஒரு தலித் இயக்கம் என்று அடையாளத்தோடு துவங்கப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் என்கின்ற படங்களோடு வந்த ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். அதை முன்னெடுத்த தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள். அன்றிலிருந்து இன்று வரை தந்தை பெரியார் அவருடைய கருத்தியலையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய கருத்தியலையும் உள்வாங்கிக் கொண்டு நம்மையெல்லாம் வழிநடத்தி வருகிறார் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். சனாதன எதிர்ப்பாக இருக்கட்டும், இந்துத்துவ எதிர்ப்பாக இருக்கட்டும், மதவாத எதிர்ப்பாக இருக்கட்டும், அத்தனை எதிர்ப்புகளிலும் விடுதலை சிறுத்தைகள் ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் மற்ற தேர்தலில் பங்கெடுக்காத இயக்கங்களை விட விடுதலை சிறுத்தைகள் தீவிரமாக முன்களத்தில் நிற்பது என்பது, நாம் முன்களத்தில் நிற்பது என்பது ஒரு வரலாற்று கடமை. யாருக்கு அந்த அக்கறை இருக்கோ இல்லையோ, விடுதலை சிறுத்தைகளுக்கு அந்த அக்கறை இருக்கு என்கின்ற அந்த கடப்பாட்டில் நாம் இந்த களத்திலே தொடர்ச்சியாக நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு RSS Sangh பரிவார பாஜக கும்பல் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை அல்லது ஜனநாயகத்தை, சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை எப்படி அழித்து ஒழித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். 2014ஆம் ஆண்டு நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தலில் நிற்கும் பொழுது சிதம்பரத்தில் இருக்கின்ற அந்த தேர்தல் பரப்புரையில் தலைவர் அவர்கள் சொன்ன செய்திதான் இன்றைக்கு வர நடந்து கொண்டிருக்கின்றது. 2014இல் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவினுடைய அரசியல் முகப்பை மாற்றுவார்கள், இந்தியாவினுடைய அந்த மதச்சார்பின்மையை அழித்தொழிப்பார்கள் என்று கலைஞரை வைத்துக்கொண்டு பிரகடனம் செய்தார்கள். அதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தொலைநோக்கு பார்வையாக, ஒரு தீர்க்கதரிசியாக நம்முடைய தலைவர் அவர்கள் பாஜக வந்தால் என்ன நடக்கும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்தினார்கள். அது இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆபத்தை தகர்ப்பது அல்லது இந்த ஆபத்திலிருந்து இந்தியாவை பாதுகாப்பது, தமிழ்நாட்டை பாதுகாப்பது என்பது தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கைகளை முன்னெடுப்பதிலிருந்தும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகளை முன்னெடுப்பதிலும் தான் இருக்கின்றது. ஏனென்றால் தந்தை பெரியார் அவர்கள் தேசிய இனங்களுடைய சுய நிர்ணய உரிமை குறித்து பேசியிருக்கிறார்கள். தேசிய இனங்களுடைய சுய நிர்ணய உரிமைதான் இந்தியாவினுடைய ஒற்றுமையை பாதுகாக்கும் என்கின்ற அடிப்படையில் பேசியிருக்கிறார்கள். அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் அதுதான் பேசுகிறார்கள். தேசிய இனங்களுடைய அடையாளங்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நாம் முன்னெடுக்கின்றோம். அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் இந்த சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை என்கின்ற அந்த அரசியலை முன்னெடுப்பதற்கு காரணமே தேசிய இனங்களுடைய அடையாளங்களை பாதுகாப்பது தான். தேசிய இனங்களுடைய அடையாளங்கள் தான் பாஜக RSS Hindu ராஷ்டிர கனவுக்கு தடையாக இருப்பது. இந்து ராஷ்டிரம்ங்கிறது தேசிய இனங்களுடைய அடையாளத்தை அழித்துவிட்டு இந்து தேசியத்தை அல்லது இந்து மத அடையாளத்தை முன்னிறுத்துவது என்கின்ற அடிப்படையில் அதை முன்னகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதை அழித்தொழித்துவிட்டு நாம் முழுமையாக இந்த மதச்சார்பின்மையை, மத சுதந்திரத்தை, சகோதரத்துவத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு அடிப்படை ஜனநாயகம், அதுதான் வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டை நம்முடைய தலைவர் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். நாம் அதை முன்னோக்கி நகர்த்துவது என்பது ஒவ்வொரு தொண்டருடைய, ஒவ்வொரு போராளிகளுடைய கடமை. அந்த கடமையை நாம் நிறைவேற்றுவோம் என்று தந்தை பெரியார் அவருடைய நினைவு நாளில் அவருடைய நினைவிடத்தில் நாம் உறுதியேற்போம் என்று சொல்லி தந்தை பெரியார் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்தார்.
வருகை புரிந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி உரை ஆற்ற மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் வேலுமணி அவர்கள் நன்றி உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் 50வது ஆண்டு நினைவு நாளில் நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கிணங்க அண்ணா சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு அதன் தொடர்ச்சியாக பெரியார் திடலில் உள்ள அவரது நினைவிடத்தில் மலரஞ்சலி செலுத்திய மாநில முன்னணி பொறுப்பாளர்களுக்கும் இந்த மாவட்டத்தை சார்ந்த பொறுப்பாளர்களுக்கும் வருகை தந்துள்ள மாவட்ட பகுதி வட்ட பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற மைய சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கு மக்களை அணிதிரட்டி வெற்றி பெற செய்வோம் என்று நாம் இந்த நேரத்தில் உறுதியை கொள்கிறோம்.
தென்னகத்து அம்பேத்கர், தென்னகத்து அம்பேத்கர், எங்கள் ஐயா பெரியாருக்கு, எங்கள் ஐயா பெரியாருக்கு, எழுச்சி தமிழர் ஆணை கிணங்க, விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். நன்றி.